தை வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல் அன்னை மதுரை மீனாட்சி அம்மன் வரலாறு. கந்தர்வ லோகத்தில் வசித்த விஸ்வாசு என்பவன் சிவன் அருளால் ஒரு பெண் குழந்தையை பெற்றான். அவளுக்கு வித்யாவதி என பெயர் சூட்டி வளர்த்தான். வித்யாவதி சிறுவயதிலேயே அம்பாள் மீது அதீத பக்தி கொண்டாள். ஒரு சமயம் அவளுக்கு பூலோகத்திலுள்ள புண்ணிய தலத்தில் அருளும் அம்பிகையை தரிசிக்க வேண்டும் என்ற ஆசை உண்டானது. தன் விருப்பத்தை தந்தையிடம் தெரிவித்தாள். விஸ்வாவசு கடம்பவனம் எனப்பட்ட மதுரை தலத்தை சுட்டிக்காட்டி இங்கு அருளும் அம்பிகை ஷியாமலையை வழிபடும்படி கூறினான். அதன்படி அம்பாளை தரிசிக்க வித்யாவதி இங்கு வந்தாள். ஷியாமலாதேவி சன்னதி முன் நின்று மனம் உருக வழிபட்டாள். அந்த தலம் அவளுக்கு மிகவும் பிடித்து போகவே அங்கேயே தங்கி சேவை செய்தாள். அவளுக்கு மூன்று வயது சிறுமியாக காட்சி தந்த அம்பிகை என்ன வரம் வேண்டும் கேள் என்றாள். அம்பாளை குழந்தை வடிவில் பார்த்த வித்யாவதி எப்போதும் தான் அவள் மீது பக்தி கொண்டிருக்க வேண்டும் என்றும், குழந்தையாக காட்சி தந்த நீ எனக்கு மகளாக பிறக்கும் பாக்கியத்தை தர வேண்டும் என்றும் வேண்டிக் கொண்டாள். அம்பாள் அவளது விருப்பம் அடுத்த பிறவியில் நிறைவேறும் என்று வாக்களித்தாள். இதன்படி அடுத்த பிறப்பில் சூரிய வம்சத்தில் வந்த மன்னன் சூரசேனனின் மகள் காஞ்சனமாலையாக அவதரித்தாள் வித்யாவதி. அம்பாள் பக்தையாக திகழ்ந்த அவளை மதுரையை ஆண்ட மலையத்துவச பாண்டிய மன்னன் மணமுடித்தான். இவ்விருவருக்கும் புத்திர பேறு இல்லை. காஞ்சனமாலை இத்தலத்தில் தனக்கு முற்பிறவியில் அருள் செய்த சியாமலையிடம் குழந்தை பாக்கியம் அருளும்படி வேண்டிக் கொண்டாள். மன்னனும் புத்திர பேருக்காக இங்கு புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தினான். அம்பிகை அந்த யாகத்தில் மூன்று வயது குழந்தையாக தோன்றினாள். அப்போது காஞ்சனமாலைக்கு முற்பிறவியில் அவள் வாக்களித்தது நினைவுக்கு வந்தது. மகிழ்ந்த மலையத்துவசனும் காஞ்சனாதேவியும் அவளை சீரும் சிறப்புமாக வளர்த்தனர். ஆண் வாரிசு இல்லாத மன்னன் அவளுக்கு ஆய கலைகளையும் கற்றுக் கொடுத்தான். தனக்கு பின்பு மதுரையை ஆட்சி செய்யும் பொறுப்பையும் ஒப்படைத்தான். இவள் மீன் போல எப்போதும் விழிப்புடன் இருந்து மதுரையை ஆட்சி செய்ததால் மீனாட்சி என்று பெயர் பெற்றாள்.
இதன் பிறகு சியாமலை என்ற பெயர் மங்கி மீனாட்சி என்ற பெயரே இவளுக்கு நிலைத்துவிட்டது. இவ்வாறு தன்னை வேண்டிய பக்தைக்கு அருளியவளாக மீனாட்சி அம்பிகை இத்தலத்தில் அருளுகிறாள். இதனால்தான் பெண்களின் தெய்வமாக இவள் கருதப்படுகிறாள். தங்கள் மஞ்சள் குங்குமம் நிலைக்கவும் தைரியமாக பேசவும் மீனாட்சியே கதி என பக்தைகள் தவம் கிடக்கின்றனர். ஒரு வீட்டில் பெண்களின் ஆதிக்கம் நடக்கிறது என்றால் அவ்வீடு மதுரை என பெயர் பெறும் அளவுக்கு மீனாட்சியின் புகழ் கொடி கட்டி பறக்கிறது. மீனாட்சி திருமணம். மலையத்துவச பாண்டியன் மனைவி காஞ்சன மாலை இருவருக்கும் குழந்தை இல்லாததால் புத்திர காமேட்டி யாகம் செய்தனர். அப்போது உமாதேவி மூன்று தனங்களையுடைய ஒரு பெண் குழந்தையாக வேள்வி குண்டத்தினின்று தோன்றினாள். குழந்தையின் தோற்றத்தைக் கண்டு அரசன் வருந்தும் போது இறைவன் அசரீரியாக இக்குழந்தைக்கு கணவன் வரும்போது ஒரு தனம் மறையும் என்று கூறினார். இறைவன் கட்டளைப்படி குழந்தைக்கு தடாதகை என பெயரிடப்பட்டது. குழந்தை சிறப்பாக வளர்ந்து பல கலைகளில் சிறந்து விளங்கியது. மலையத்துவசன் மறைவுக்கு பின் தடாதகை சிறப்பாக ஆட்சி செய்தாள். கன்னி ஆண்டதால் கன்னிநாடு என பெயர் பெற்றது. தடாதகை மணப்பருவத்தை அடைந்தாள். நால்வகை படைகளுடன் புறப்பட்டுச் சென்று திக் விஜயம் செய்து வென்றாள். இறுதியாக திருக்கைலாயத்தை அடைந்து சிவகணங்களுடன் சிவபெருமானையும் கண்டாள். கண்டவுடன் மூன்று தனங்களில் ஒன்று மறைந்தது. முன் அறிவித்தபடி இறைவனே கணவன் என்பது புலப்பட்டது. திருமணம் ஏற்பாடு செய்யப்பட்டது. திருமால் முதலிய தேவர்களும் முனிவர்களும் வந்திருந்தார்கள். சிவனுக்கு பக்கத்தில் தடாதகை இருந்ததை காண கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. பிரம்மதேவன் உடனிருந்து நடத்தினார். பங்குனி உத்திர நன்னாளில் சிவபெருமான் திருமங்கள நாணை பிராட்டியாருக்கு சுட்டினார். எல்லோரும் கண்பெற்ற பயனை பெற்றனர். தடாதகை பிராட்டியே மீனாட்சி அம்மனாக விளங்குகிறார். நன்றி.